ஒரு சிறிய நகரத்தில் விசாரணை மனப்பான்மை கொண்ட ஆரஞ்சு நிறக்குட்டிப் பூனை வாழ்ந்தது. அதனுடைய பெயர் முத்து. மற்ற பூனைகள் போல அல்லாமல் முத்து ஒரு மாயாஜாலக்காரராக ஆக வேண்டும் என்பதே கனவு. ஒரு காற்றடிக்கும் நாளில் முத்து ஒரு பழைய ஊதா நிற தொப்பியை மரத்தில் சிக்கியிருப்பதைக் கண்டான். அதை கீழே இழுத்தவுடன் பூ! அந்த தொப்பி மின்னியது மற்றும் ஒளிரத் தொடங்கியது. மிகவும் ஆர்வமுள்ள இதயங்கள் மட்டுமே என் மாயத்தை திறக்க முடியும் என்றது தொப்பி. அதைக் கேட்டதும் மகிழ்ச்சியுடன் முத்து அதை அணிந்தான். உடனே அவனுக்கு உண்மையான மாயாஜாலம் செய்யத் தெரிந்துவிட்டது. அவன் புட்புகளை நெகிழிப் புஞ்சுகளாக மாற்றினான், பாடும் பூக்கள் உருவாக்கினான், மேலும் வானத்தில் மிதக்கும் கேக்களையும் செய்தான். ஆனால் மாயம் வெறும் விளையாட்டுக்காக மட்டும் அல்ல. ஒரு பிற்பகலில் ஒரு பெரிய காற்று நகர மக்களின் விழா அலங்காரங்களை எடுத்து பறக்கவிட்டது. அனைவரும் கவலையில் மூழ்கினர். முத்து தனது மாய தொப்பியை அணிந்து தைரியமாக ஒரு மியாவ் செய்தான். பின்பு சிறிய நகத்தால் வட்டமடித்தான். அடுத்த நொடியே வானம் நிறமூட்டம், பலூன்கள் மற்றும் ஒளிரும் கதிர்களால் நிரம்பியது. விழா மீண்டும் வாழ்த்துப் பெற்றது மற்றும் முத்து வில்லோப்ரூக்கின் நாயகனானான். அந்த நாளில் இருந்து அந்த மாய தொப்பிக்கு புதிய வீடு கிடைத்தது, முத்துவின் பூந்தோளில்.